هو بس بالصورة دقيقة.
எப்படி பார்க்குது பாருங்க. கரெக்டாக இவ்வளோ நேரம் சுற்றிச்சு, கிட்ட வரும். மீனை வாங்க. ஓகே நண்பா, இப்போ தான் காலேஜ்லேருந்து வந்துட்டு கொஞ்ச நேரம் ரூமில் இருந்தேன் நண்பா. இப்போ மணி 1:30 மணி ஆகுது. சாப்பிட்டுட்டு போயிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நான் ரோதாக்கு சாப்பிட போகிறதில்ல, ரொம்ப லேட் பண்ணுறாங்க டைமிங்கு. எப்போயாவது சீக்கிரம் ஆக்குனா போவேன், இல்லைன்னா நான் வரல, என்னை எதிர்பார்க்க வேணாம். சீக்கிரமாக இருக்கிற மாதிரி நான் இங்கே சாப்பிட்டுட்டு ரொம்ப ரெஸ்ட் இல்லாமல் காலைல கண்டினியூவாக டியூட்டி இருக்குது. ஸ்கூலு விட்டுட்டு வந்தோடனே காலேஜ் முடிச்சுட்டு அங்கேயே நிற்க வச்சு உடனே பொண்ணு கூட்டிகிட்டு வருது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுதா, அதனால் கொஞ்சம் டைமிங் பத்தலை. அடுத்தது கஃபியில் ஏதாவது வீட்டில் இருந்து ஜாமான் சாப்பாடு எல்லாம் வாங்கி கேட்குறாப்புல. இப்போ கூட பொண்ணு காலேஜெலாம் விட்டு உடனே வீட்டுக்கெலாம் போகல. சவர்மா தேடி அலைஞ்சோம். கடை சாயந்தரம் தான் சவர்மாலாம் கிடைக்கும். இந்த டயத்தில் பூட்டி இருந்துச்சு. உடனே பர்கர் கிங்கில் போய் பர்கர் வாங்கிக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கொண்டு வந்து பொண்ணை இறக்கி விட்டுட்டு நண்பா, இப்போ நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் கிளம்புறேன். அதனால் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு போயிடலான்ட்டு 10 ரூபாய்க்கு எதுனா ஒரு சாப்பாடு, சாதாரண சாப்பாடு இல்லை மீன் குழம்பு இந்த மாதிரி இருக்குது ஹோட்டலில். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் தான் நண்பா. மணி 1:30 மணி, 2 மணிக்கு ஸ்கூலில் இருக்கணும். சாப்பிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் நண்பா. ஓகேயா, போவோம் வாங்க. நைட்டு எங்கேயாவது போகிற இடங்கள் எதுவும் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ரொட்டீனோட காட்டுறேன் நண்பா. ஓகே, ஹாய் ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி உள்ள விலாக் பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இன்றைக்கி காலையிலேயே சின்ன பொண்ணும் சின்ன பையன் ஒண்டி தான், 2 பேர் தான் வந்தாங்க. ஸ்கூலில் விட்டுட்டு வந்து சாப்பிட்டு விட்டுட்டு குளிச்சுட்டு பொண்ணை காலேஜுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நண்பா. அதுக்கு இடையில இங்கேயே பொண்ணு வெயிட் பண்ண சொன்னிச்சு. திடீர்னு கஃபில் ஃபோன் அடித்து பார்னி காஃபி வேணும்ட்டாரு, சாண்ட்விச் வேணும்ட்டாரு. போய் வாங்கி கொடுத்துட்டு ரிட்டன் வந்து நிற்கிறேன். பொண்ணு 11:40க்கு வர சொன்னிச்சு. 12 மணி இங்கேயே இன்னும் இறங்கலை, ஃபோன் அடிக்கலை. ஓகே, இன்றைக்கி வியாழக்கிழமை நண்பா. இன்றைக்கி உள்ள விழாக்க பார்ப்போம் சரிங்களா? இன்றைக்கி என்ன நைட்டு அதிகமான டியூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படின்னா 2 வாரமாக மேடம் எல்லாம் வெளியில் போயிருந்தாங்க. இந்த வாட்டி எங்கேயும் சுற்ற போகிறாங்களா, இல்லை எப்போதும் போல் நார்மலாக இருக்குமா, இல்லை எங்கேயும் வெளில போகலையா என்னன்னு தெரியல. ஓகே, இன்றைக்கி ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவோம், வாட்ச் பண்ணுங்கள். நானும் வீடியோ எடுக்கிற அளவுக்கு என்ன முடியுமோ எடுத்து அப்லோடு பண்ணுறேன் நண்பா. கண்டிப்பாக டெய்லி வீடியோ போட பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன் சரிங்களா? இன்றைக்கி பசங்களோட வெளில எங்கேயும் சாப்பிட போனால் அதையும் ஒரு விளாக் எடுப்போம், எடுத்து அப்லோடு பண்ணுவோம் நண்பா. ஓகே, அடிச்சிருச்சு பொண்ணு. நம்ம ஏரியா சாரா ஹேரா இதுதான். அந்த சைடு நம்ம வீடு. இப்போ இந்த சைடு நான் போகிறது ஹோட்டலுக்காண்டி சிக்னல்லேருந்து யூட்டன் எடுத்து வரேன் நண்பா. அதுக்கு முன்னாடி இந்த ரோடு ஃபுல்லாக ஒன் வேவாக இருந்துச்சு. இங்கேருந்து போகிற ஒண்டி தான் செய்ய முடியும், ரிட்டர்ன் வர முடியாது அங்கேருந்து. இப்போ தான் அதை மாற்றிட்டாங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். அது போட்டதுலேருந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த சைடு தான் அதிகமாக கடைகள், நம்ம சாப்பாடு கடைகள்லாம் இந்த சைடு தான் வரணும். அந்த சிக்னலில் ரொம்ப நேரம் நின்று டிராஃபிக்கில் வர வேண்டியதாக இருந்துச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முடி வெட்டுறதுக்கோ மற்ற கடைங்களுக்கு பிரியாணி ஹட்டுன்னு சொல்லிட்டு ஹைதராபாத் பிரியாணி இந்த இருக்குது. வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் இப்போ மாற்றி வச்சுருக்காங்க அதே கடையை. இந்த பாருங்கள், ஐஸ்கிரீம் 3 ரியலுக்கு 2 ரியலுக்கு மாங்காய், இந்த மாதிரி வெண்ணிலா, சாக்லேட்டு, பல ஃப்ளவரில் சாக்லேட் கடை, அதாவது ஐஸ்கிரீம் சாக்லேட்டில் நிறையா நிறையா. அடுத்தது பங்காளியில் கடையில் வந்தோம்னா சென்னா கிழங்குன்னு இந்த இருக்குது. சென்னான்னு சொல்லிட்டு அந்த இது இருக்குல்ல, கொண்டக்கடலை இல்லை மசாலா போட்டு நல்லா இருக்கும் நண்பா, அது வாங்கி சாப்பிட்லாம். பல கடைகள் இருக்குது இங்கே. ஃபுல்லாகவே சவுதிக்காரங்களுக்கும் ஹோட்டல் அதிகமாக இருக்குது, நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கும் ஒரு 4-5 ஹோட்டல் இருக்குது. இங்கே தான் போக போகிறேன். ஏற்கனவே பார்த்துருப்ப வீடியோ தான் வீடியோ. இதான் ஹோட்டலு, வெரைட்டி வெரைட்டி ரெஸ்டாரண்ட்டு. இங்கே தான் நண்பா சாப்பிட்ணும். பார்க்கிங் இல்லையே, வெளில போடணுமோ? அதை பாருங்கள், உள்ளே காட்டுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்கள், வண்டியை பார்க்கிங் போட்டுக்கிறேன் நண்பா. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா வந்து ஆல்ரெடி 1 மணி நேரம் ஆயிடுச்சு. பின்னாடி தெரியுதுல, மேடம் ஏதாவது கல்யாணத்துக்கு போகிறாங்களாம், சலூனுக்கு வந்திருக்காங்க மேக்கப் போடுறதுக்கு. சலூன்னா பியூட்டி பார்லரு, ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். எங்கன்னா இந்த ஏரியா கழுதியான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன். இதான் தனுப்பு, இந்த சூப்பர் மார்க்கெட் இங்கே இருக்கு பாருங்க, தனுப்புன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டு இது. இதுக்கு பின்னாடி பார்க்கிங் பெருசு, அதுக்கிட்டே தான் இந்த மெயின் ரோட்டில். இந்த இடம் உங்களுக்கு தெரியும், சவுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். கழுதியான்னு சொன்னால் டீ தான் குடிக்கல, ரொம்ப நேரமாக டீ குடிக்காமல் வெயிட்டிங்கு. மேடம் 1 மணி நேரம் சொன்னிச்சு, நான் தான் வந்துருமோன்னு சொல்லிட்டு பார்த்தேன், 1 மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரல. போய் டீ குடிச்சிட்டு வந்திருக்கலாம் சொல்லாமையே. அடுத்தது சூச்சுவும் வருது, செம்ம ஃபுல்லாகி நிற்கிது. குளிர் டைமா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதான் இறங்கிட்டேன் வண்டியை விட்டு, இல்லைன்னா வண்டியை விட்டு இறங்கவே மாட்டேன் நண்பா அவ்வளோ சீக்கிரம். பார்த்தீங்களா இல்லையா? இங்கே தனுப்பில் பாத்ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன், போயிட்டு கூட வரலாமா என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் போனால் தாங்காது பாடி, அதோட ரொம்ப கஷ்டமாயிடும். சரி ஓகே நண்பா, நான் பார்க்குறேன் அடுத்து எங்கே போகிறாங்க. நைட்டு கண்டிப்பாக கல்யாணம்னா எங்கெங்கே போகிற மாதிரி இருக்கும் சொல்கிறேன். ஓகேங்களா நண்பா? அவ்வளோதான் நண்பா இப்போதைக்கு. வேறு அடுத்த டியூட்டி வரட்டும், கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்களா இல்லையா ஏரியாவை? நம்ம வண்டி அங்கே நிற்கிது மூலையில். ஓகே வெயிட் பண்ணுங்கள். ஏஷ் முஷ்கில ஜன்னாதா
بس أظافيرها ما في مشكلة.
பூனை பாருங்க கொண்டு வந்து
آه أبغى بس قصوا لها أظافيرها.
பூனைக்கு நகம் வெட்ட வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே மெட்டீரியலு குளிக்க வைக்கிறது. பூனைக்கு கூட இவ்வளோ விஷயம் நடக்குதுயா. அங்கே பாருங்க, பூனையை கொண்டு விட்டாரு தலைவர்.
Sir nail கட்ஸா?
أيوه بس
ஆ okay okay.
No.
அங்கே கொண்டு போகிறாரு. எவ்வளவு பில்லு என்ன வருதுன்னு பார்ப்போம். ஒரு 100 ரியால் கேட்பான்னு நினைக்கிறேன்.
وين حور؟ نهالي فوق.
இங்கே பாருங்க,
Go up with her.
பேசிக்கிட்டு வீடியோ எடுப்போம்.
Wow, look at her, she's so scared. See that?
பார்த்தீங்களா இல்லையா? நேரத்தை பிதுக்கிக்கிட்டு எடுக்கிறாரு, ஆனால் ஓடுது. ஓகே ஜனா, ஓகே சோயா. பூனைக்கு நகம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க நண்பா. நான் கூட ஆஸ்பத்திரி என்னமோ நினச்சேன். லாஸ்ட்டில் நகம் வெட்டுறது குளிக்க வைக்கிறது தான் வச்சுருக்காங்க நேற்று பார்த்ததுலேருந்து. ஓகே, உள்ள பிள்ளைங்க ரெண்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு விளாண்டு நிற்கிது. நான் சும்மா லைட்டாக எடுப்பேன், இதை போய் என்னத்தை எடுக்கிறேன்னு வந்துட்டேன். நம்ம ஏரியா வீட்டுக்கிட்டே தான் நண்பா. உங்களுக்கு தெரியும் இந்த இடம். இந்த இடத்துல ஸ்டார் பாக்ஸ்லேருந்து எல்லா கடையும் சூக்கு, ஏசி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஐட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஏசி ஃப்ரிட்ஜு தான் இந்த சூக்கு பேர். இதில் கிஃப்ட்டு இந்த மாதிரி பலூனு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பூனைக்கு ஃபஸ்ட் டைம் நான் இது பார்க்குறேன். இங்கே உள்ற நிறைய கடைகள் இருக்குது, புதுசு புதுசாக இருக்குது நண்பா. ஓகே மேடம் நம்மளை வீட்டுக்கு போக சொல்லிடுச்சு, ஃப்ரெண்டோட வரேன்ட்டு. நான் வந்துட்டேன். 1.5 மணி நேரம் நின்றுட்டு யூரின்லாம் பள்ளியாசலில் போய் யூரின்லாம் பாஸ் பண்ணிட்டு டீயை வாங்கி குடித்தோன்னா மேடம் வீட்டுக்கு போ அப்படின்ட்டுருச்சேன். சரின்னு வந்துட்டேன் நண்பா. அதே மாதிரி ஃபிஷ்ஷு இருக்குது இங்கே. அக்கா மக்கா இங்கே பாருங்கள், மீன்லாம் இருக்குது. எவ்வளோ பெரிய மீன் இருக்குது மாஷா அல்லாஹ், சரியான மீனுங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீனுன்ட்டு. ஃபுல்லாக ஒரு ஸ்டைலாக இருக்குது. நம்மளே பார்க்குதுங்க அந்த மீன். வா வா, கமான் கமான். எப்படி பார்க்குது பாருங்க. கரெக்டாக இவ்வளோ நேரம் சுற்றிச்சு, கிட்ட வரும் என்னையே பார்க்குது அழகா. அதே மாதிரி அங்கே போனால் நிறைய மீன் இருக்குது. ஒளிஞ்சிக்கிச்சு இருட்டில் போய். எவ்வளோ பெரிய டேங்கு பாருங்க. இது அப்படியே டேங்குங்க. வா, இங்கே கூட இருக்கு கலர் மீன், அவ்வளோ மீன் இருக்கு. ச்சே, தண்ணி ஊத்துற மாதிரி அந்த இதுல செட் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு, அருமையா இருக்கு. எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க இதுல, கலர் கலரா. இதெல்லாம் இது இவங்களா உருவாக்குற மீனா, இது என்ன ஏதுன்னு தெரியலையே. இதெல்லாம் இந்த மாதிரி மீன் உண்மையிலே இருக்குதா?
என்னன்னு சொல்லுங்கள் நண்பா. நண்பா எப்பா தோப்பு இந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் இன்றைக்கி துவச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமையில கஃபில் தோப்பு போடுறதுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா கத்துவார். அதனால் மேடத்தோட அந்த அபாயா எல்லாத்தையும் கொண்டு போய் துவைச்சது எவ்வளோ காசுன்னு தெரியுமா நண்பா? 178 ரியால் கொடுக்கணும். 178 ரியாலை கொடுக்கும் போது நமக்கு ஏதாவது ஒரு 10 15 பிடுங்கிக்கிட்டு ஒரு போத்திகை என்னோட போத்திகையும் துவைக்க போட்டிருக்கேன், அதையும் ஓசியில் துவைச்சிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி பண்ணிக்கிறது நண்பா. அப்பப்போ அது பழக்கமான கடை தான். இப்போ காசு கொடுக்கல, காசு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். காசு மொத்தமாக வந்தோன்னே கொடுக்கணும். அப்புறம் சரியான டயர்ட் ஆகிடுச்சு. ரெண்டு இதை எடுத்துக்கிட்டு தூக்கிக்கிட்டு போக முடியல, சரியான வெயிட்டு நண்பா. அடுத்து இப்போ கல்யாணத்துக்கு 9:30 மணிக்கு போகணுன்னு இருக்காங்க. மணி 9:30 ஆகிடுச்சு. மேடம் இப்போ ஃபுல்லாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ஏசியை போட்டு இந்த மேக்கப்லாம் அழியாமல் இருக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. இன்னும் அடிக்கலை. 9:30 மணிக்கு போகணுன்னு முன்னாடியே சொல்லியாச்சு. ஃபோன் அடித்தோன்னா ஏசியை ஸ்டார்ட் பண்ணி எந்த ஏரியான்னு பார்த்து லொக்கேஷனை போட்டுக்கிட்டு போய் காட்ட வேண்டியதான், விட வேண்டியதான் நண்பா. ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் நண்பா. இந்த மண்டபத்தில் தான் மேடத்தை கொண்டு போய் இப்போ இறக்கி விட்ருக்கேன் கல்யாணத்துக்கு. மேடம் பெரிய பொண்ணும் மேடமும் போயிருக்காங்க. என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. நைட்டு 1 மணி இல்லை 12 மணிக்கு மேலே கூப்பிடலாம். நைட்டு கரெக்டாக கல்யாண சாப்பாடு நைட்டு எப்போதுமே நைட்டில் தான் வைப்பாங்க. இங்கே 12 மணிக்கு கரெக்டாக 12 மணிக்கு சாப்பாடு. என்னவா இருந்தாலும் 12 மணிக்கு சாப்பாடு. வேறு டைமிங்லாம் மாற்றக்கூடாது. நம்ம ஊர் மாதிரி நல்ல நேரம் அந்த நேரம் 11 மணி 1 மணின்னு மாற்றுவாங்களா அவங்க இஷ்டத்துக்கு, அவங்கவுங்க வீட்டு இஷ்டத்துக்கு. இங்கே கன்ஃபார்மாக நைட்டு 12. நான் கட் பண்ணிட்டேன். ஃபோனுக்கு உள்ள கேமரா இருந்துச்சு, அப்படியே கீழே இறக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. 12 மணிக்கு ப்ராப்பராக சாப்பாடை வச்சுருவாங்க நண்பா, யாராக இருந்தாலும். இங்கே இது என்ன ஏரியானா அல் சஃபா உமரா கூரா என்ன உமல் கூரா அப்படின்னு சொல்லி அந்த ரோட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது அந்த மண்டபம். இப்போ நம்ம போகிறது பிரேமான் குபுரிக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு மக்கா டு மதீனா ஹைவே ரோடில் அப்படியே கனெக்ஷன் ஆகி வீட்டுக்கு போக வேண்டியதான். ஹைவேல போய் கொஞ்ச நேரம் போயிட்டு நம்ம ஏரியா ரோட்டை பிடிக்கணும். அந்த ரவுண்டான அப்படியே சுற்றி இறங்குறத காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. போலீஸு அது எதுவும் இல்லாமல் இருந்தால் ஓகே. நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன். இந்த போர்டு 2 வருது, கேமரா இருக்கா என்னன்னு தெரில நண்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கேமரா இருந்துச்சு. இப்போ தான் இந்த பாலத்தில் பாருங்கள், இது அப்படியே மண் சரித்து கையில் அப்படியே ரோடை போட்டு விட்டு அப்படியே ஒரு மாதிரி ரவுண்டாக சுற்றி கீழே இறங்குறோம் ஹைவேல. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ வந்த ரோட்டுக்கு திருப்பி மேலே ஏறுறதுக்கு அதே மாதிரி இதில் தாண்டினோன்னா வழியை மிஸ்டேக் ஆகினா கூட மறுபடியும் அங்கே போகிறதுக்கோ அங்கே உள்ளவங்களுக்கு போகிறதுக்கும் சூப்பராக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடம் எல்லாமே. இங்கே சவுதியில் மோஸ்ட்லி இதே மாதிரி தான் இருக்கும்.
இந்த நான் இப்போ எப்படி இறங்கினேன் அதே மாதிரி இந்த பாலத்துக்கு மேலே ஏறுறதுக்கு அந்த போய் ரைட் சைடில் திரும்புகிறாங்க பாருங்க, அது மாதிரியே திரும்பி மேலே ஏறுறது அந்த ரோட்டுக்கு எல்லாம் வராங்க. ஓகே, போயிட்டு வாங்க நண்பா. அவர் நம்ம கேமரா எடுக்கும் ஹார்ன் அடிச்சுக்கு வேற பார்த்துட்டு போகிறாரு. இந்த ஏறுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏறி போவாங்க நண்பா. நாம் இதில் நேராக போகணும். நேராக போயிட்டு லூலு சூப்பர் மார்க்கெட்டு பெருசு ஒன்று வரும். அதெல்லாம் தாண்டினோம்னா லைசன்ஸ் எடுக்கிற ஏரியா இங்கே இருக்குது. அதுலேருந்து அப்படியே உள்ளே பூந்து நம்ம ஏரியா சைடு போகணும். டல்லாமங்க லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பெட்ரோல் எடுக்கிற இடம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த கிணறு கூட இந்த இருக்குது பாருங்கள். லைட்டு தூரமாக தெரியாது உங்களுக்கு. அது ரவுண்டு மாதிரி கிணறு மாதிரி, ரவுண்டு கிணறு மாதிரி 3 இதோ 4 இதோ இருக்கும். அங்கே தான் உள்ள வேலை. அரம்கோ அந்த கம்பெனிக்கு பேர். ஓகே நண்பா, நான் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எப்போ என்ன டியூட்டி வருதுன்னு பார்த்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகேங்களா? மறுபடியும் அதே ஹோட்டலுக்கு வந்து இந்த மீனை சாப்பிட போகிறோம். இது 2 கிலோ இருக்குமா, 50 ரியல் சொல்லியிருக்காங்க. பொளிச்ச மீன் செய்கிறதுக்காண்டி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா நண்பா, வெயிட் பண்ணுங்கள். ரெடி ஆனோன்னா நான் காட்டுறேன். ஓகே நண்பா, இந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம சாப்பிட இப்போ வந்திருக்கோம். மீன் சாப்பாடு மறுபடியும் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு பார்த்தீங்களா? ஓகேங்களா, வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கோம். மீன் வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஆர்டர் போட்டு வந்தாச்சு, பார்த்து இருப்பீங்க வீடியோ. இதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு போகணும். ஓகேங்களா நண்பா, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வெளியில தான் நிற்கிறோம். ஆர்டரை கொடுத்துட்டு ரெடி ஆகணும்னா டேபிளில் போய் உட்காரலான்ட்டு நண்பா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு 3/4 மணி நேரம் எப்படி இழுத்துருவோம் டைமிங்கு. சாப்பிட்டு போகிறதுக்கு மேடம் ஃபோன் அடித்தா போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்தாச்சு, வெயிட்டிங்கு. சாப்பிடும் போது பார்ப்போம். மீன் வந்துருச்சு சமைச்சு. இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன் கொஞ்ச நேரத்தில். இதை ஒரு வீடியோவாக எடுக்கணும். அப்படியே பிரிச்சிடலாமா? இல்லை என்ன சாப்பாடு? நெய்ச்சோறு
சாப்பிடலாம். நெய்ச்சோறு வருது.
காக்கா, நெய்ச்சோறு எங்க?
அது மந்தி.
இது என்ன நெய்ச்சோரா இப்படி இருக்கு? ஏன் நெய்ச்சோறு என்னாச்சு? நெய்ச்சோறு இல்லையா?
அது மந்தி.
மந்தி சோறு. சரி ஓகே. நோம்பு எல்லாம் வந்துருச்சு. இது சாப்பாடு 6 ரியால். இந்த சாப்பாடு இது 50 ரியாலு. இதுவும் 6 ரியாலு. சூடு வெள்ளம் தான் வேணும்.
மூணு சூடு வரலாம்.
இதுதான் மீன். இதுக்குள்ள ஐட்டங்கள் எல்லாம் வந்துருச்சு. மீனை பிரிச்சாச்சு பார்த்தீங்களா? இது பாருங்க சாப்பாடு, இந்த சோறு,
சாப்பிடுங்க.
மீனை பாருங்க. ஓகே நண்பா, சாப்பிட்டு விட்டுட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம். இன்னைக்கு மசாலா நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்கு. மீனை சாப்பிடுவோம். சுடுதியா? வைங்க வைங்க, நான் வரேன். இல்லை இல்லை நீங்கள் வைங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஸ்பூனை உடைச்சிங்க, ஸ்பூனை உடைச்சிங்க.
செம்ம சூடு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு, செம்மையான டேஸ்ட்டு. முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. டயத்தை பார்த்துங்க, மணி 3 மணி ஆகுது. கல்யாண மண்டபத்தில் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஃபோன் அடித்தாங்கன்னு வந்தேன் வெயிட்டிங்கில். இப்போ தான் மறுபடியும் மேடம் ஃபோன் அடித்து உள்ளே கூப்பிட்றாங்க, அழைக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன் நண்பா. இதான் மண்டபம், அந்த லைட் எரியுதுல, எல்லா வண்டியும் வெயிட்டிங்கில் நிற்கிது பாருங்கள். இங்கே இப்போ நமக்கு மறு ரவுண்டு லூஃப் அடிக்கணுமா, பின்னாடி சுற்றிட்டு வரணுமா, இல்லை கரெக்டாக கேட்டுக்கிட்டே போனோன்னா வந்துடுவாங்களா என்னன்னு சரியாக தெரியல, பார்ப்போம். இதோட டியூட்டி முடிஞ்சிடும், வீட்டுக்கு கொண்டு போய் இறக்கி விட்டா. ஓகேங்களா நண்பா. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசி நின்றேன். முன்னாடி போயிடுவோமா, பின்னாடியே லைனில் நிற்போமா? இதில் போய் உள்ளே போய் ஏற்றணும். ஏன்டா போய் தொலைங்கடா அந்த சைடு, அதான் இவ்வளோ வண்டி நிற்கிதுல. மணி 3:15 ஆயிடுச்சு நண்பா. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டாச்சு. வரும்போதே மெடிக்கலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அரபுல செய்தலியம்மாங்க, செய்யது அலியா. ஏன்னா செய்யதலின்னு ஞாபகம் வச்சுங்க புதுசாக வரவங்களுக்கு. மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்குற இடத்துக்கு பேர் செய்தலியா. 3:30 மணி 3:15க்கு போனால் கடை திறந்துருக்குமா? நிறையா இருக்குது, மெயின் ரோட்டில் எங்கேயாவது இருக்கும். வீட்டுக்கிட்ட வந்தோடனே திருப்பி போ செய்தலியாக்கு அப்படிங்குதுவோம். போய் பார்த்தா பூட்டி கிடந்துச்சு. பூட்டி இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர சொல்லியாச்சு நண்பா. ஓகே வந்தாச்சு. இன்னைக்குள்ள டியூட்டி எல்லாம் முடிஞ்சிச்சு. காலையில் ஸ்கூல் போயிட்டு ரிட்டன் ஸ்கூல் வந்தது தான், வேறு எந்த டியூட்டியும் வரல. சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பித்த டியூட்டி நைட்டு முடிக்கும். ஒரு 12 மணிக்கு இறக்கி, சாரி 9:30 10 மணிக்கு இறக்கி விட்டேன். அதுக்கப்புறமும் டியூட்டி கிடையாது. அதுக்கு முன்னாடி மேக்கப் போடுறதுக்கு அது இது எல்லாம் போயிட்டு அங்கங்கே வெயிட்டிங்கில் இருந்துட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பூனையெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தது தான். இன்றைக்கி டியூட்டி கம்மி தான், ஆனால் டைமிங் அதிகம். இது மாதிரியும் சில நேரத்தில் வேலைகள் வரும் நண்பா. ஓகே, நாளைக்கு இவங்களை சந்திக்கிறேன். அது முடிக்க உங்கள்கிட்ட வந்து பாய். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Okay, thank you.